ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிற மாடல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ப்ளவுஸ் வந்து கட்டிங் பண்ண போகிறோம். முப்பத்தி ஆறு சைஸ் கட்டிங்கு, முப்பத்தி ஆறு சைஸு. அதை வந்து நம்ம எப்படி ப்ராப்பராக கட்டிங் பண்ணுறதுங்கிறத பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லைனிங் வந்து எடுத்து வச்சிருக்கிறோம். எப்பவும் போல் இந்த மாதிரி ஒரு கோடு போட்டுங்க. இது வந்து எப்படி மெஷர்மெண்ட் வந்து எடுக்கணும், கரெக்டான மெஷர்மெண்ட் வந்து எப்படி எடுத்து நம்ம வந்து கட் பண்ணுறதுங்கிறது பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா அளவு ப்ளவுஸ் வச்சு தப்பாக வெட்டிடுவாங்க, கட் பண்ணிடுவாங்க. உங்களுக்கு பாருங்கள் லைவாகவே வந்து அதாவது உங்களுக்கு நேராக வந்து எப்படி நான் கட் பண்ணுறேங்கிறது உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன். இங்கே பாருங்கள், ஸ்லீவ்ஸ், அதாவது இந்த ப்ளவுஸ் வந்து கரெக்டாக இப்படி போட்டுருங்க. இப்படி ஸ்லீவ், அதாவது நெக் வந்து இப்படி ப்ராட் பண்ணிடாதீங்க, கரெக்டாக வச்சுங்க. இது என்ன சைஸ் வருது என்ன ஏதுங்கிறது உங்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் அளவு எடுத்து நம்ம வந்து ப்ளவுஸ் வந்து கட் பண்ணணும். இதுதான் சரியான முறை. இங்கே பாருங்கள், இது வந்து ஹைட் வந்து பதினாலு இருக்குது, சரிங்களா? இந்த ஹைட் வந்து பதினாலுங்கிறது இங்கே பாருங்கள், பதினாலு இங்கே வச்சு மேலே ஒரு ஹாஃப் இன்ச்சு வந்து பிடிப்போம், ஒரு கோடு ஒன்று போட்டுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கேலை வச்சு ஒரு ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஷோல்டரில் நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணிடுவாங்க. இங்கே பாருங்கள், கரெக்டாக பாருங்கள், பதினொன்றரை இன்ச்சு தான் வருது. அந்த பதினொன்றரை இன்ச்சு தான் இங்கே வைக்கணும். இந்த பதினொன்றரை இன்ச்சுங்கிறது இங்கே பாருங்கள், பதினொன்றரை இன்ச்சுங்கிறது இப்போ உங்களுக்கு ஈஸியாக சொல்கிற பாருங்க. இப்படி வச்சுங்க, அதாவது பாருங்கள், இப்படி மடக்குனீங்கன்னா உங்களுக்கு அஞ்சே முக்கால் வரும். இந்த அஞ்சே முக்கால் இங்கே வச்சுங்க, ஆஃப் இன்ச்சு இங்கே வந்து பிடிக்கிறதுக்காக ஆறே கால் வச்சுங்க. ஆறே கால் வச்சு இப்படி ஒரு கோடு போட்டுங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, நான் எப்படி அளக்கணுமோ அதே மாதிரி நீங்கள் அளந்து கட் பண்ணுங்க. பர்ஃபெக்டாக இது வந்து கரெக்டாக இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. இதே மாதிரி தான் நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். இங்கே பாருங்க, ஷோல்டர் அந்த இடத்த அப்படியே கரெக்டாக வந்து டேப் வச்சுங்க. இந்த இடத்துல பாருங்க அஞ்சரை, புரிஞ்சுங்களா? இங்கே பாருங்க, கரெக்டாக அஞ்சரை இன்ச்சு வரும். அஞ்சரை இன்ச்சில் வந்து இங்கே பாருங்க, இங்கேருந்து கரெக்டாக அஞ்சரை இன்ச்சில் இப்படி ஒரு கோடு போடுங்க. ஸ்கேல் அப்படி வச்சுங்க, வச்சு கரெக்டாக அப்படி ஒரு கோடு போடுங்க. போட்டுட்டு பாருங்க, இப்படி வந்து பா எல் ஷேப்பில் ஒரு கோடு ஒன்று போட்டுங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இதை வந்து அப்படியே லை இப்படி வளைஞ்சு இப்படி எடுத்துருங்க. இந்த இடத்துல இந்த அளவுக்கு எடுத்தீங்கன்னாவே போதும். ஒரு ஹாஃப் இன்ச்சு முக்கால் இன்ச்சுங்கிற மாதிரி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல வந்து ஃபிட்டிங் பக்கா வந்துடும். அதனால இந்த மாதிரி பண்ணிங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, ஜஸ்ட் வந்து நம்ம எப்படி அளக்குறோங்கிறது பார்த்துங்க. இங்கே பாருங்க, இப்படி தான் அளக்கணும். பதினெட்டு இன்ச்சு இருக்குது, சரிங்களா? இது வந்து முப்பத்தி ஆறு சைஸ் தான். இங்கே பாருங்க, இப்படி வச்சுங்க, புரிஞ்சுங்களா? இங்கே பாருங்க, ஒன்பதே ஏழு வரும். நீங்கள் என்ன பண்ணுங்க, இங்கே பாருங்க, கரெக்டாக அப்படி வைங்க. இதுலேருந்து நம்ம வந்து ஒன்றரை இன்ச்சு வைக்கணும். உங்களுக்கு நான் சொல்கிறேங்க, ஒம்பது, இங்கே பாருங்க, ஒன்பதே கால். இதுலேருந்து ஒன்றரை இன்ச்சுங்கும் போது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இங்கேருந்து நீங்கள் டேப் வச்சுங்க, இங்கே பாருங்க, இங்கே மார்க் பண்ணுங்க, புரிஞ்சுங்களா? இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹிப்பு சைஸ் இது எவ்வளோ இருக்குன்னு பாருங்க, கரெக்டாக வந்து பதினஞ்சரை இருக்குது, சரிங்களா? இந்த பதினஞ்சரை வந்து என்ன பண்ணுங்க, இங்கே பாருங்க, இப்படி கரெக்டாக அப்படி போடுங்க. போட்டுட்டு இங்கே பாருங்க, ஏழே முக்கால் வரும். ஏழே முக்கால் இங்கே வச்சுங்க, வச்சு இங்கே ஒரு கோடு போடுங்க. இதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரெண்டரை இன்ச்சு, சரிங்களா? பண்ணி இப்படி மார்க் பண்ணுங்க. கரெக்டாக வந்து ஸ்கேலை வச்சு கோடு போட்டுங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆர்க்கா, அதாவது இந்த இடத்துல தான் நம்ம வந்து ஒரிஜினல் வரப்போகுது. அதை வந்து நீங்கள் இதே அளவுக்கு கோடு போட்டுங்க. இந்த இடத்துல வந்து அர்க்காத் போடணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நெக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இருந்து அளந்தீங்கனாலும் ஒரு சிலர் வந்து மிஸ்டேக் பண்ணிடுவாங்க. இங்கே எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள், பர்ஃபெக்டாக வந்துடும். எந்த விதமான மிஸ்டேக்கும் வராது. இந்த நாளைகள் தான் இருக்குது. இந்த நாளைகள் தான் உங்களுக்கு அக்யூரேட்டாக வரும். இந்த நாளைகளை வந்து இங்கே வச்சுருங்க. காலஞ்சு மேலே பிடிக்கிறதுக்கு போயிடும். அதனால் நாலரை இன்ச்சு வச்சுங்க. கரெக்டாக வந்து உங்கள் நாளைகள் தான் கரெக்டாக வரும். எந்த விதமான மிஸ்டேக்குங்கிறது வரதுக்கு வாய்ப்பே கிடையாது. நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், இந்த ஷோல்டர் வந்து பாருங்கள் ரெண்டு இன்ச்சு தான் இருக்குது. இங்கே ஒரு ஹாஃப் இன்ச்சு நம்ம வந்து பிடிப்போம். அந்த ஹாஃப் இன்ச்சு விட்டுட்டு கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் ரெண்டே காலில் ஒரு கோடு போடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் இப்படியே வந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுங்க. இது வந்து நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள் டைமண்ட் நெக்கு தான் வைக்க போகிறோம். பாருங்கள் டைமண்ட் நெக் இப்படி வந்து நம்ம வைக்க போகிறோம். வேறு எதுவுமே இல்லை. ஸ்லீவ்ஸ் மட்டும் தான் மாடல் வரப்போகுது. அது வந்து நான் உங்களுக்கு வந்து எப்படி வந்து பண்ணுறதுங்கிறத காட்டுறேன். இப்போ நெக்ஸ்ட் முடிஞ்சுங்களா, பேக் வெட்டிட்டோம். நம்ம வந்து ஃப்ரண்ட் வந்து நீங்கள் வந்து நான் எப்படி கட் பண்ணுறேனோ அதே மாதிரி நீங்கள் பண்ணீங்க, உங்களுக்கு வந்து ஈஸியாக புரியும். ஒரு நிமிஷம் இருங்க, உங்களுக்கு நான் வந்து சில விஷயங்கள் சொல்லிடுறேன். இப்போ பாருங்கள், நம்ம வந்து அளவு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுக்கிறது வந்து மிஸ்டேக் பண்ணிடுவாங்கன்னு சொல்லியிருக்கிறேன். இது பாருங்க, கரெக்டாக இது வந்து லூஸ் லூஸ் விட்டு நல்லா ரொம்பவும் இது பண்ணிடாம கரெக்டாக எடுக்கணும். ஏன்னா வந்து நெக் வந்து லோ நெக்கு, சரிங்களா? லோ நெக்குனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டு இன்ச்சு தான் வரும், அதுக்கு மேலே வராது. பதினெட்டு ஆச்சுங்களா? இது சைஸ் இங்கே வருங்க பதினெட்டுங்களா? இங்கே பாருங்க பதினெட்டரை இருபத்தி ஏழரை, இது பார்த்தீங்களா முப்பத்தி ஆறு. அதான் ஆஃப் இன்ச்சு முன்ன பின்ன வரும், அது வந்து பிரச்சனை கிடையாது. ஆஃப் இன்ச்சுங்கிற முன்ன பின்ன வரது பிரச்சனை இல்லை. இது முப்பத்தி ஆறு சைஸுங்கிறது இப்படி தான் வரும். இதுதான் உங்களுக்கு வந்து சைஸ் வந்து இப்போ வந்து இப்படி தான் அளக்கணும். இதுதான் முறை. இது வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக இன்னும் தெளிவாக வந்து உங்களுக்கு வந்து மெஷர்மெண்ட் எப்படி எடுக்கணுங்கிறது நான் உங்களுக்கு வந்து உங்கள் வீடியோ போகிறேன். நீங்கள் அதை பார்த்து இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து இதை வச்சு தான் நம்ம ப்ளவுஸ் வந்து பர்ஃபெக்டாக கட் பண்ணுறோம். இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கிற மாடல் தான் வந்து நம்ம வந்து கட் பண்ணுறோம் ஸ்லீவ்ஸ்லாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லோ எனக்கு இது கேட்டிருக்கிறாங்க. இது வந்து நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ இது பாருங்க, இதே மாதிரி ஒரே மாதிரி நம்ம கோடு வந்து மார்க் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. இது வந்து ஸ்லீவ்ஸ் எதுவுமே எந்த விதமான மிஸ்டேக்கும் வராது, பர்ஃபெக்டாக இருக்கும் உங்களுக்கு. கரெக்டாக எந்த விதமான மிஸ்டேக்கும் வராது. அச்சு அசல் ஜெராக்ஸ் எடுத்த மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. அதெல்லாம் நீங்கள் வந்து தெளிவாக எல்லாமே ஒவ்வொன்றையும் வந்து நீங்கள் வந்து கட் பண்ணுற போது தெளிவாக எல்லாமே பண்ணீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான மிஸ்டேக்கும் வராது. இது பாருங்க, அவ்வளோதான். இப்போ வந்து கோட்டுக்குள்ளேயே எல்லாம் வெட்டிடுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பர்க்கா தோன் போட்டுங்க. இந்த ஸ்லீவ்ஸ் அதாவது நெக்கை வந்து நம்ம வந்து அப்புறம் வெட்டிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஃப்ரண்ட்டை வந்து இப்படி போட்டுங்க. இப்படி போட்டுட்டு இங்கே பாருங்கள், இதை எடுத்து இப்படி வச்சுங்க. இப்போ வந்து ஃப்ரண்ட்லேயும் வந்து நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணிடுவாங்க. அது எப்படி பண்ணுறாங்கங்கிறது உங்களுக்கு நான் சொல்கிறேன், அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும். ஏன்னா ஒரு சிலர் வந்து அவசரப்பட்டு அவசரப்பட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கட்டும் எக்ஸ்ட்ரா துணி இருக்கட்டும் சொல்லியே வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்டேக் பண்ணிடுவாங்க. அதிகமாக வெட்டிட்டாங்கன்னா லூஸ் வருது, டைட் வருதுன்னா அந்த மாதிரி பிரச்சனை வரும். அதெல்லாம் இல்லாமல் உங்களுக்கு வந்து தெள்ள தெளிவாக உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன் பாருங்கள் எப்படி கட் பண்ணணுங்கிறது. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நீங்கள் வந்து இந்த மாடல் வந்து கொஞ்சம் நல்லா தெரிஞ்சுக்க முடியும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி முக்கால் இன்ச்சு வச்சு கோடு போட்டுங்க. இந்த இடத்துல ஸ்ட்ரைட்டாக வந்து ஒரு கோடு போட்டுங்க.
எப்படி பண்ணுறோனோ அதே மாதிரி பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, போட்டாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து கோடு போட்டுருங்க. அப்படி மார்க் பண்ணி வந்துடுறீங்களா? இங்கே ஒரு கோடு போட்டுருங்க. இந்த இடத்துல வந்து ஒரு கோடு போட்டுருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முக்கால் இன்ச்சு வந்து இந்த இடத்துல வந்து கேப் விட்டு, அதாவது முக்கால் இன்ச்சு கேப் விட்டு இந்த இடத்துல ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நெக் வந்து நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணிடுவான்னு சொல்லியிருக்கேன். இங்கே பாருங்க, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊக்கப்பட்டி இருக்கு பார்த்தீங்களா, ஊக்கு கட்டம் பார்த்தீங்களா, அந்த பக்கம் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க, இது இப்படியே வச்சுங்க. இங்கே இது என்ன இருக்கோ அதான் வரப்போகுது, எந்த விதமான மிஸ்டேக்கும் வராது. பாருங்க, இங்கே கரெக்டாக வைங்க, இங்கேயும் கரெக்டாக வைங்க. ஒரு இன்ச்சு தள்ளி கரெக்டாக பாருங்க, இப்படி ஒரு கோடு போடுங்க. ஒரு இன்ச்சு தான் வரும். இந்த ஒரு இன்ச்சு தள்ளி ஒரு கோடு போட்டுருங்க. போட்டு என்ன பண்ணுங்க, இங்கே பாருங்க, கரெக்டாக இப்படி கோடு போட்டுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, யோக் பட்டி வந்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. யோக் பட்டி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, மூணு இன்ச்சு வருது. அந்த மூணு இன்ச்சே வந்து இங்கே வந்து மார்க் பண்ணீங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மூணு இன்ச்சு வச்சு இப்படி மார்க் பண்ணீங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இந்த மெயின் டாட் வருது பார்த்தீங்களா, இங்கே பாருங்க நாலு இன்ச்சு வருது. மெயின் டாட்டுக்கிட்ட நாலு இன்ச்சு வருது. இந்த இடத்துல இப்படி மார்க் பண்ணீங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, ஃப்ரண்ட் டாட் இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து ரொம்ப இழுக்க தேவையில்ல. இது வந்து ஸ்ட்ரைட், அதாவது கிராஸ் கட்டிங் கிடையாது, நார்மல் கட்டிங் தான். இது பாருங்க, இப்படி பிடிங்க. ஷோல்டரில் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த துணி ஓரளவுக்கு வைங்க. இங்கே பாருங்க, கரெக்டாக வந்துருக்கு பார்த்தீங்களா, மார்க் பண்ணால் கரெக்டாக வந்துச்சு. இந்த இடத்துல வந்து இது வந்து இப்படி மார்க் பண்ணிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நெக் வந்து வந்து ரவுண்டு தான் நம்ம வைக்கிறோம். இப்படியே வந்து மார்க் பண்ணுங்க, புரிஞ்சுங்களா? இப்போ நெக்கில் வந்து ஒரு சிலர் மிஸ்டேக் பண்ணிடலாம்னு இருக்கேன். பாருங்க, கரெக்டாக வந்து பாருங்க, இப்படி ஷோல்டரில் இப்படி வைங்க. வச்சிங்கன்னா பாருங்க, இது வந்து இப்படி கரெக்டாக இப்படி அளந்து பாருங்க. இப்படி பாருங்க, இந்த கால் இன்ச்சுங்கிறத பிடிச்சோம்னா கரெக்டாக வந்துடும், அக்யூரேட்டாக வந்து வந்துடும். இது வந்து இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ளவுஸில் வந்து ஷோல்டர் இறங்குறது இந்த ஃபிட்டிங் இல்லாததுக்கு தான், அதுதான் பிரச்சனை ஆகிடும். பெருசாக அப்படின்னா ஃபிட்டிங் வந்து வராமல் போயிடும். இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாமே ஃபிட்டிங் பக்காவாக வந்துடும் உங்களுக்கு. இது பாருங்க, நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து இப்படி வந்து ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டுக்கலாம். இது வந்து இந்த டாட் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒன்னே கால் இன்ச்சு வச்சுங்க, சரிங்களா? ஒன்னே கால் இந்த சைஸில் இருக்கிறது தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஒன்னே கால் இன்ச்சு வச்சு இப்படி வந்து மார்க் பண்ணிங்க. இது பாருங்க, உங்களுக்கு எந்த மாதிரியான டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் கேளுங்க. நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம சேனலை வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுங்க. நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் வந்து கற்றுக்கலாம். நீங்கள் வந்து நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து நிறைய கற்றுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால் நீங்கள் வந்து மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணாலும் ஜாயின் பண்ணுங்க. இது பாருங்க, அவ்வளோதான். நம்ம வந்து இதுதான் மார்க் பண்ணிட்டோம். இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேல் அளவுக்கு மார்க் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்து ஃப்ரண்ட்டு நம்ம வந்து வெட்டிட்டோம்.
இது பாருங்க, அவர் சேனல் இது வந்து பார்த்தீங்கன்னா தீ தீபாவளி தீபாவளிக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மா ஏகப்பட்ட இது வந்து தைச்சாச்சு. அதாவது இந்த மாடல் வந்து ஏகப்பட்ட ப்ளவுஸ் தைச்சிட்டேன், கணக்கு வழக்கே இல்லை, இவ்வளோதான் இல்லை. அது வந்து எல்லாமே எடுத்து என்னால் போட முடியாதனால அது வந்து ஒரு சிலது மட்டும் உங்களுக்கு வந்து வீடியோ வந்து நான் போட்டுட்ருக்கிறேன். இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடல் தான் வேணும்னு சொல்லி வந்து வந்து கேட்குறாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சைஸ்லேயும் வந்து இதை எப்படி கட் பண்ணணுங்கிறது ஒவ்வொன்றா நாங்கள் வந்து போட்டுகிட்டே இருப்பேன். நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுங்க. இங்கே பாருங்கள், இது வந்து ஸ்லீவ்ஸ் வந்து அப்படியே வெட்டிக்கோங்க. மாடல் வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் வந்து இருக்குது நிறைய மாடல்கள். அது வந்து ஒவ்வொன்றா வந்து நான் உங்களுக்கு வந்து போட்டுட்டே இருப்பேன், நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வெளிவராத சில ட்ரெண்டிங்கான மாடல்லாம் இருக்குது. அதெல்லாம் எல்லாமே வந்து நம்ம சேனலில் வந்து போடப்படும். கண்டிப்பாக வந்து நீங்களும் ஈஸியாக கற்றுக்கலாம். இது பாருங்க, முடிஞ்சுது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்லீவ்ஸ் வந்து வெட்ட போகிறோம். ஸ்லீவ்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நம்ம வந்து இதை போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்படியே மடிங்க. மடிச்சுட்டு கரெக்டாக அப்படி எடுத்துங்க. இந்த ஸ்கேல் எடுத்துங்க. எடுத்துட்டு ஒரு கோடு ஒன்று போடுங்க. இது பாருங்க, கரெக்டாக இந்த இடத்துலையும் ஒரு கோடு போட்டுங்க. இப்போ வந்து ஸ்லீவ்ஸ் லென்த் வந்து இவ்வளோ தான் வைக்க போகிறோம். இதுதான் கேட்டிருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் என்ன பண்ணுங்கள், கரெக்டாக இந்த இடத்துல வச்சுங்க. கரெக்டாக இங்கே வச்சு கரெக்டாக பாருங்கள், ஆஃப் இன்ச்சு தள்ளி ஒரு கோடு போடுங்க. இந்த ஓப்பன் பாருங்கள், கரெக்டாக எடுத்து விட்டு எப்போவுமே நீங்கள் அதை தெளிவாக எடுத்து விட்டுங்க. பாருங்க, இப்படி வச்சுங்க. கரெக்டாக அந்த ஸ்கேல் அளவுக்கு கொஞ்சம் லைட்டாக பாருங்கள், கேப் வர மாதிரி வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்படி மார்க் பண்ணிங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இங்கே எவ்வளோ இருக்குது, ஆறு இருக்குது. இங்கே ஆறரை வச்சு கரெக்டாக அந்த மூணு இன்ச்சில் இப்படி மார்க் பண்ணிங்க. இப்போ பாருங்கள், இதை வந்து அப்படியே கொண்டு போயிடுங்க, அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டவுட் இருக்கும், ஆம்கோல் வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது. ஆம்கோல் வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ வந்துருக்குங்கிறது. இங்கே பாருங்கள், இதை வந்து செக் பண்ணிங்க. மேலே ஆஃப் இன்ச்சு விட்டுட்டு இப்படி வச்சிங்க. கரெக்டாக பாருங்கள், ஒம்பதரை இன்ச்சு வரும். அந்த ஒம்பதரை இன்ச்சுங்கிறத இங்கே வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், இப்படி செக் பண்ணிங்க. கரெக்டாக இப்படி வச்சு பார்த்தீங்களா, கரெக்டாக வந்துருச்சு. அதனால் நீங்கள் மெயின் வந்து கட்டிங்கில் வந்து வெட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா நிறையா நிறையா வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். கட்டிங்கில் வந்து மிஸ்டேக் பண்ணிட்டீங்கன்னா தான் வந்து உங்களுக்கு வந்து தைக்கும் போது வந்து மிஸ்டேக் வந்துடும். கை ஸ்லீவ்ஸ் பெருசு சின்னது அந்த மாதிரிலாம் வரும். நல்லா தெளிவாக வந்து கட்டிங்கில் வந்து ப்ராப்பராக நம்ம எப்படி சொல்லிடுறோமோ அதே மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான மிஸ்டேக்கும் வராது. இங்கே பாருங்கள், அவ்வளோதான். இப்போ வந்து நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் கேட்டிங்கன்னா, பாருங்க, அர்க்காத்து போடுறோம். அர்க்காத் போட்டு இந்த பிட்டுக்காக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பிட்டு எடுத்துக்கலாம். இது பாருங்க, இப்படி போட்டுங்க. கரெக்டாக இதையும் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி போட்டுட்டு, ஏன்னா ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா லைனிங் வந்து லென்த்தாலாம் பத்தாது. அதனால் நீங்கள் இது வந்து இப்படி போட்டுங்க. இதை கட் பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு அவ்வளோதான். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், கவர் தட்டு எடுத்துருங்க. அப்படியே வந்து போயிடுங்க. ரொம்ப மேலே வரைக்கும் போகாதீங்க. பாருங்கள், ஒன்றரை இன்ச்சுக்குள்ளே அப்படியே கட் பண்ணிவிடுங்க. முடிஞ்சுது, அவ்வளோதான். இப்போ வந்து நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா யோக் பட்டி வெட்டிக்கலாம். யோக் பட்டி வந்து பார்த்தீங்கன்னா அதையும் செக் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், இது கரெக்டாக வைங்க. அஞ்சே முக்கால் பாருங்கள், ஒம்பது இன்ச்சு வருது. ஒம்பது இன்ச்சு தான் வருது. அதனால் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, இங்கே ஒரு ஒம்பது இன்ச்சு கரெக்டாக இப்படி மார்க் பண்ணுவீங்க. இப்படி கோடு போட்டுங்க. ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், கரெக்டாக வந்து அஞ்சு இன்ச்சு வச்சுங்க. இப்படி மார்க் பண்ணுவீங்க. கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா சரிங்க இப்படி வச்சுங்க. ஏன்னா இது எல்லாமே நீங்கள் செக் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தைக்கும் போது எந்த விதமான மிஸ்டேக்கும் வராது. பெருசாக வந்துச்சு, சின்னதாக வந்துச்சு, பத்தில் இழுத்துக்கிச்சு பிடிச்சிக்கிச்சு அந்த மாதிரி பிரச்சனைங்கிறது வராது. அதனால் நீங்கள் எல்லாமே செக் பண்ணி வெட்டிட்டீங்கன்னா பாருங்கள், டக்கு டக்குன்னு வெட்டிடலாம். உங்களுக்கு வெட்ட வெட்ட எல்லாமே வந்துடும். பாருங்கள், இது வந்து முக்கால் இன்ச்சு கணக்கு பண்ணி அப்படியே வெட்டிடுங்க. அவ்வளோதான். பாருங்கள், எல்லாமே வெட்டிட்டோம். இது வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் தான் நான் வெட்டிக்கிறேன். இது வந்து மூ அதாவது லைனிங்லேயே போடுறதா மூணு துணி போடணும். இல்லை ஃபேண்ட் பிட்டு போடுறதா நீங்கள் வந்து டபுள் போட்டிங்கன்னா போதும். இது பாருங்கள், இது வந்து நம்ம ஆல்ரெடி பேக் வந்து கட் பண்ணியிருந்தோம். அதை வந்து இப்படி எடுத்துக்கலாம், கட் பண்ணிடலாம். இதுதான் பேக் வந்து ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணிட்டோம். இது வந்து லைனிங் வந்து நம்ம வெட்டியிருக்கிறோம், ஒரிஜினல் வெட்ட போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இது பாருங்கள், இந்த மாடலுக்காக நம்ம வந்து என்ன பண்ணுறோம், இந்த மாதிரி எடுத்து, அதாவது துணி அதிகமாக வேணும், ஒன்றரை மீட்டர் பக்கம் இருந்தாவே போதுமானது தான். நீங்கள் அள அது அதுக்கு அதுக்கு அதிகமாகலாம் தேவையில்லை. இது பாருங்கள், இது வந்து ஒரு மதிப்பாக தான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். நான் மார்க் பண்ணி மார்க் பண்ணி விட வெட்டலாம், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. இது பாருங்கள், இதை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், கரெக்டாக பாருங்கள், இந்த இடத்துல வச்சுங்க. புரிஞ்சுங்களா? கரெக்டாக வந்து ஒரு இன்ச்சு விட்டுருங்க. ஒரு இன்ச்சு விட்டுட்டு நீங்கள் இந்த மாதிரி வச்சுங்க. வச்சு பாருங்கள், அப்படியே கையிலே விட நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம், இல்லை நீங்கள் அப்படியே விட வெட்டிடுங்க. புரிஞ்சுங்களா? இது வந்து நார்மல் தான். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, துணி அதிகமாக இருக்கிறனால பிரச்சனை இல்லை. துணி கம்மியாக இருக்கிறவங்க என்ன பண்ணுங்க, மார்க் பண்ணி கூட கட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. இங்கே பாருங்க, இதே வந்து பார்த்தீங்கன்னா இப்படி போடுங்க, உங்களுக்கு எந்த விதமான மிஸ்டேக்கும் வராது. இங்கே பாருங்க, கரெக்டாக வந்து ஒரு இன்ச்சு வச்சுக்கோங்க. ஒரு இன்ச்சு வச்சு இப்படி கரெக்டாக வச்சுங்க. இப்படி பிடிச்சிங்க. பிடிச்சிட்டு இங்கே பாருங்க, லைட்டாக அப்படி வெட்டிங்க. இந்த இடத்துல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்காது, பிரச்சனை கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த இடத்துல நம்ம தைக்கும் போது கொஞ்சம் முன்ன பின்ன வரும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா அது எக்ஸ்ட்ராவாக இருக்கிறதுனால தப்பு கிடையாது. நீங்கள் அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், துணி கம்மியாக இருந்ததுன்னா கொஞ்சம் நீங்கள் அதுக்கு தகுந்த மார்க் பண்ணி வெட்டலாம். துணி அதிகமாக இருக்குது இருக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கள், முடிஞ்சுங்களா? சீக்கிரமாக அதை வெட்டிடலாம். இது பாருங்கள், இதுவும் அதே மாதிரி இது பாருங்கள், கரெக்டாக ஒரு இன்ச்சு அவ்வளோதான். புரிஞ்சுங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு தான் கேட்டிருக்கிறாங்க. நம்ம மூணு தான் வைக்கிறோம். நாலு வைக்கலாம், மூணு வைக்கலாம். இது வந்து சின்ன ஸ்லீவ்ஸாக இருக்கனால மூணு வச்சாவே நல்லா இருக்கும். இது பாருங்க, அவ்வளோதான். இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரிஜினல் வந்து எப்படி வெட்டுறதுங்கிறது நம்ம பார்க்க போகிறோம். லைனிங் எடுத்து வச்சுக்கலாம், நமக்கு வந்து தேவைப்படும். இது பாருங்க, இதில் தான் நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். இதில் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்ட்ரு பாருங்கள், எவ்வளோ பெருசுக்கு பார்ட்ரு கொடுத்துருக்குறாங்க. இந்த பார்ட்ரு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெருசுக்கு வைக்க தேவையில்லை. நான் உங்களுக்கு அதையும் நான் பாருங்கள் எப்படி சொல்கிறேன். அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரி வந்து பிடிக்கும். ஒரு சிலர் வந்து ஓகே பார்ட்ரு பெருசாக இருந்தால் ஓகேன்னு சொல்லுவாங்க. ஒரு சிலருக்கு வந்து பார்ட்ரு வந்து சின்னதாக கேட்பாங்க. இப்படி பாருங்கள், இந்த கையோட பார்ட்ரு வந்து இதாக இருக்குது. அதனால் நீங்கள் வந்து இதை வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாவோட வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், நான் இவ்வளோ தான் வைக்கிறேன். அதாவது இதோட தான் நான் கட் பண்ணுறேன். பார்ட்ரு பெருசாக வேணுங்கிறவங்க பெருசாக வச்சுக்கலாம். இப்போ வந்து ஸ்லீவ்ஸ் நீளம் லென்த்தாக இருந்ததுன்னா இந்த மாடல் இன்னும் நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், அவ்வளோதான். ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணி இதை எடுத்துக்கலாம். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து இப்படி போட்டுக்குங்க. போட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணிங்க. கட் பண்ணிவிட்டு இங்கே பாருங்க, வந்து இப்படி போட்டுக்குங்க. இப்போ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்லீவ்ஸ் வந்து இதுதான் நம்ம கட் பண்ணிட்டோம். இதுக்கு இதுக்கு அடுத்து இதை நம்ம எடுத்து வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, பேக்கு பேக் வந்து அப்படியே போட்டு கட்டிக்கங்க. அவ்வளோதான். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பேக்கை நம்ம எடுத்து வச்சிடலாம். அடுத்து ஃப்ரண்ட் எடுங்க. ஃப்ரண்ட் எடுத்து இங்கே பாருங்கள், அப்படியே போடுங்க. இதெல்லாம் டக்கு டக்குன்னு வெட்டிடலாம் ஸ்பீடாக. நான் உங்களுக்கு வந்து இன்னமும் நான் வந்து இது பொறுமையாக தான் சொல்லியிருக்கிறேன். டக்கு டக்குன்னு வெட்டலாம். இந்த மாடல் ஒவ்வொன்றும் வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே போதும். சர சர சரசன்னு வெட்டிடலாம். அதே மாதிரி லேட்டுங்கிறது ஆகவே ஆகாது. மெஷர்மெண்ட் வந்து பக்காவாக நீங்கள் மார்க் பண்ணி வெட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து லூஸு டைட்டு எதுவுமே வராது, வாய்ப்புங்கிறதே கிடையாது. அதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நம்ம வந்து யோக் பெட்டி வந்து இதுலேயே வந்து வெட்டிக்கலாம் ஃபஸ்ட்டு. இங்கே பாருங்க, இது ஒரு குத்துமதிப்பாகவே வெட்டிங்க. அதாவது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருந்தால் பிரச்சனை இல்லை, கரெக்டாக வெட்டணுங்கிறதுல. ஏன்னா துணி கொஞ்சம் இழுத்துட்டு இழுத்துட்டு போகும். முடிஞ்சுங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா, இங்கே பாருங்கள், இந்த சேரீயில் வந்து இந்த கலர் மிக்சிங்கில் வருது, இந்த கலர் மிக்சிங்கில் வருது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இங்கே பாருங்கள், இந்த கலர் வந்து எடுத்து வச்சுருக்கிறோம். இது வந்து சேரீலேருந்து உங்களுக்கு ஓகே அப்படின்னாலும் கட் பண்ணிக்கலாம். சேரீயில் இந்த கலர் வருது, ஆனால் அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ வந்து இந்த பெருசாக இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து இப்படி போட்டுங்க. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இப்படி போட்டுக்கோங்க.
இது கட் பண்ணுறதை பற்றி போடுறேன். உங்களுக்கு வந்து ஸ்டிச்சிங் வீடியோ வந்து நம்ம போட்டிருக்கிறோம். அதை எப்படி ஸ்டிச்சிங் பண்ணுறது அதை வந்து பார்த்து தெரிஞ்சுங்க. புரிஞ்சுங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ரெண்டாவது, அதாவது மேலே இது ரெண்டாவது. இதை வந்து என்ன பண்ணுங்க, இதில் வெட்டிக்கிங்க. அதாவது இந்த துணியில் வெட்டிக்கிங்க. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த கலரில் வெட்டிக்கிங்க. அதாவது மூணு கலராக தெரியும் பார்க்குறதுக்கு, மூணு கலராக தெரியும் பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும் அது. புரிஞ்சுங்களா? இதை வந்து என்ன பண்ணுங்க, இது ஒன்று முடிஞ்சுது, ரெண்டு முடிஞ்சுதுங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பாருங்க, இந்த சின்னது இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வெட்டிடுங்க. அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். இது பாருங்க, இது ஒன்று வருது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டுறேன், இது ஒன்று வருது. அதுக்கு மேலே வந்து இது வருது. பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். சரிங்களா? இது உங்களுக்கு வந்து நான் இமேஜ் போடுறேன், அப்போ நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இந்த மாதிரி தான் கட் பண்ணணும். இது வந்து ரொம்ப ஈஸி தான். இந்த மாதிரி டபுள் கலர் இருக்குது, சிங்கிள் கலர் இருக்குது, அதே வேணுங்கிறவங்க அதே பண்ணீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி. நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்டில் வந்து உங்களுக்கு எந்த மாதிரி கமெண்ட் வேணும்னு சொல்லி, அதாவது எந்த மாதிரி வீடியோ வேணும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் போடுறேன். நிறைய விஷயங்களை வந்து நம்ம சேனலில் கற்றுக்குங்க. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணுங்க. நிறைய விஷயத்தை இன்னும் கற்றுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட்.